மொதல் டூ டியில் வந்து சூர்யாவும் ஜோதியாவும் தான் ஒன்றா ஆரம்பித்த கம்பெனி அது. அகரம் ப்ரொடக்ஷன் ஹவுஸு சூர்யாவுடைய நேரடி பார்வையில், ஜோதியா அவருடைய நேரடி பார்வையில் தான் இயங்க போகுது. அது ஜெயஸ்ரீ மேடம் பொறுப்பாக இருந்து பார்த்துக்கிறேன். லேபர்ஸுக்கும் சம்பளம்லாம் உயர்த்தப்பட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ அதன் மூலமாக இப்போ வந்து படம் ரெண்டு படம் ஆரம்பிச்சிருக்கார் சூர்யா.
சூர்யா மேல இருக்க இன்னொரு குற்றச்சாட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனிஸ்க்கு மட்டும் தான் பண்றீங்க அப்படின்னு. சூர்யா மேலேயுமே இருக்கு, கார்த்தி மேலேயுமே இருக்கு. அதை ஏன் சார் அதுல இருந்து வர வெளியே வரமாட்டுறாங்க?
இல்லை, இனிமேல் வருவான்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஒரு ப்ரொடியூசருடைய வழி இப்போ தான் தெரிஞ்சிருக்கும் சூர்யா அவர்களுக்கு.
ம்.
இப்போ அவர் வந்து அவ்வளோ முறையீடுகள் நடந்தும் நம்பிக்கை துரோகம் பண்ணவங்களையுமே சூர்யா வந்து வெளியில் அனுப்பலை. இப்போ அவங்க கேம்பஸ்குள்ளேயே வச்சுருக்காரு.
ம்.
அவங்ககிட்ட பொறுப்பை கொடுத்து நல்லா பண்ணும்போது அகரம் எவ்வளோ உயர்வாக கொண்டு வந்தாங்களோ இந்த இந்த லகரத்தையும் நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபுல் எஃபோர்ட் போட்டு இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்கள் சூர்யா கார்த்திகை பார்க்கவே முடியாது. அப்படியே மீறி நீங்கள் வந்து எங்கேயாவது ஷூட்டிங்கில் இருந்து பார்த்தா கூட நேராக இவங்களை போய் பாருங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்போ நம்மளை மீறி சூர்யா நீ பார்த்து வந்துட்டே அப்படின்னா டோட்டலாக ரிஜெக்டட் இவங்க.
ம்.
இதற்கு பயந்தே சூர்யாவை கார்த்திக் நேரடியாக பார்க்காத பல இயக்குநர்கள் இருக்காங்க. இவர்கள் மூலம் தான் போகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கும்போது நல்ல கதைகள் இதனால தான் மிஸ் ஆனது காரணமே உங்களுக்கு.
ம்.
ஒரு தயாரிப்பாளருடைய கஷ்டம் வந்து அது உயிர் போய் உயிர் உயிர் வர்ற கஷ்டம். மறுபுறை மாரி அவங்க ஒரு படத்தை எடுத்து முடிச்சு ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளாட்டி அன்னைக்கெல்லாம் சூர்யா விஜய் அஜித் ஈக்குவலாக ட்ராவல் பண்ணிட்டு இருந்ததுங்க. ஸோ ஏன் இப்போ இப்போ இந்த பிரேக்குக்கு என்ன காரணம் உங்களுக்கு? சூர்யாவே தானே காரணம். விஜய் இடத்துக்கு யார் போகிறன்ற அந்த காம்படிஷன் இருக்குது. எஸ்கேபி உட்கார போகிறாரா, தனுஷ் உட்கார போகிறாரா, சிம்பு உட்கார போகிறாரா, அஜித்துக்கு வந்து எதிரில் யார் உட்கார போகிறாங்க, இல்லை அந்த இடம் அப்படியே காலியாகவே தான் இருக்குமா, திரும்பி விஜய் இடம் யாரும் போக முடியாதான்னு பேசிகிட்டு இருக்கும்போது சூர்யா அந்த லிஸ்ட்ல இருந்தே இது தனியாக ஒதுக்கப்பட்டது மாதிரி ஆகிட்டார் உங்களுக்கு. லகரத்தில் கூட பாருங்கள், தமிழ் இயக்குனர் மேல அவர் நம்பிக்கை வைக்கல அவர்.
அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்குது சார். தொடர்ந்து வெளிமொழி இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னு.
எஸ், இப்போ தெலுங்குலேயும் இந்த மலையாள இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு லகரத்தில். ஏன் தமிழ் இயக்குனர் கொடுக்கல? தமிழ் படம் தான் அறிமுகப்படுத்திச்சு, சிறந்த தமிழ் இயக்குனர் இருக்காங்க. ஆனால் இப்போ கதை சரக்கு அவர்கிட்ட இல்லைன்னு முடிவு பண்ணுறாரு.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். இனி நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள் தான் இணைஞ்சிருக்கேன். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், சமீப காலமாக நடிகர் சூர்யா குறித்து பல விஷயங்கள் வந்து பொதுவெளியில் வரத்தை நம்மளால் பார்க்க முடியுது. ரீசெண்டாக கூட அது அவருடைய டூ டி நிறுவனத்தை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, வேற ஒரு நிறுவனம் தொடங்கி இருக்காரு, அதில் நிறைய முறைகேடுகள் இருந்ததால் வந்து சூர்யா அதை பண்ணாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, உண்மைதான். டூ டியோடைய க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரீசனே வந்து அவர்கள் மிக சூர்யா மற்றவர்கள் மேலே வச்ச நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த நம்பிக்கையை டோட்டலாக வந்து உடச்சிட்டாங்க. சூர்யாவுடைய மனசை வந்து அடித்து நொறுக்கிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். பட்டு ஏகப்பட்ட கோடிகள் வந்து முறையீடு நடந்ததுனால அவர் பார்த்ததுக்கு பிறகு இதுக்கு மேலே டூ டி ரன் பண்ண முடியுமா அப்படிங்கிற பெரிய விஷயத்தை வந்து ரொம்ப யோசித்து தான் ஜோதி அவர்களோட ரொம்ப டிஸ்கஷன் பண்ணி தான் ஒரு முடிவுக்கு வர்றாரு. ஏன்னா படங்களும் டூ டியில் பண்ண படங்கள் பெரிய அளவுக்கு வந்து போகலை வேறு உங்களுக்கு அதை. பட்டு முறைகேடுகளை வந்து நிறைய நடந்ததால யாரை நம்ம நம்பி வச்சோமோ ஒரு நெருங்கிய நட்பு வட்டாரத்தை தான் வச்சார். நட்புக்கு ஒரு மரியாதை, நட்பே வந்து ஏமாற்றிட்டதுங்கும் போது அந்த நட்பே வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகமும் பண்ணதுனால சூர்யா ரொம்ப ஒடிஞ்சு போனார்.
ம்.
பட் அது வந்து பெரிய விஷயம் இல்லை. பல பல கோடி எத்தனை கோடிகள் போனாலுமே சூர்யாவுக்கு ஒரு பெரிய விஷயம் பெரிய விஷயம் இல்லை தான்.
ம், ம்.
ஆனால் நம்பிக்கை வச்சார்ல, நம்பிக்கை இந்த அங்கே வந்து உடஞ்சி போச்சு இல்லை.
ம். ம்.
அப்போ நீங்கள் சூர்யாட்ட கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பார். அப்போ எனக்கு ஒரு பத்து கோடி இருபது கோடி வேணும் பண்ண கூட கண்டிப்பாக கொடுத்துருப்பார் சூர்யா. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் டூ டியினுடைய அந்த மெயின்டெனன்ஸு டோட்டலாக எல்லாத்தையுமே ஸ்பாயில் பண்ணதுனால அவர் பார்த்தாரு, சரி இதுக்கு மேலேயும் வந்து நம்ம டூ டி ரன் பண்ணோம்னா ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. முடிவுக்கு வந்ததன் பேரில் தான் திரும்பி டூ டிலேயே ரன் பண்ணாலும் நீங்கள் ஆல்ரெடி இருக்கிறவங்க மேலே தானே மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. இப்போ திரும்பி அவங்கள தானே உட்கார வைக்கணும் நம்ம.
ம், ம்.
அப்போ இப்போ அவர் வந்து அவ்வளோ முறையீடுகள் நடந்தும் நம்பிக்கை துரோகம் பண்ணவங்களையுமே சூர்யா வந்து வெளியில் அனுப்பலை. இப்போ அவங்க கேம்பஸ்குள்ளேயே வச்சுருக்காரு.
ம். ஓகே.
ஓகே ஓகே ரைட், எனக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க பரவாயில்ல, அந்த சீட்டு கொடுத்துறீங்க உட்காருங்க நீங்கள் அப்படின்னு டூ டியில் கொடுக்கப்பட்ட அந்த விஷயங்கள் அப்படியே டூ டியில் இருக்குது.
ம்.
அதற்கு பதிலாக தான் இப்போ என்ன பண்ண லகரம் சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆரம்பிச்சிட்டார்.
புரொடக்ஷன்.
ஆரம்பித்து இந்த அகரம் ஃபவுண்டேஷன் அதுக்கு பெரிய பேக் போனாக இருந்தவங்க ஜெயஸ்ரீ மேடம்னு ஒருத்தவங்க.
ம், ம்.
பட் பெரிய பேக் போன், அவங்களோட வளர்ச்சி அகரம் வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு காரணம், மிகப்பெரிய கடுமையான உழைப்பாளி, ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, மிக நம்பிக்கைக்குரிய ஜோதியாவுக்கு சூர்யாவுக்கு மிக நம்பிக்கைக்குரியவர்கள்.
ம்.
அதை அவர்கள் பார்த்தாங்க, ஓகே சொல்லி லகரம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆரம்பிச்சோன்னா அவங்கள கூப்பிட்டு பொறுப்பான சீட்டில் உட்கார வச்சுட்டாங்க.
ம்.
நீ பார்த்துக்கோமா லகரம், அந்த டூ டியில் இருந்தவங்க டூ டிலே இருக்கட்டும், அது அப்படியே எரேஸ் ஆன பேஜ் மாதிரி அது உங்களுக்கு அதை அப்படியே இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்குரிய சம்பளம் போகும், எல்லாம் போகும். ஆனால் அந்த பவர் இப்போ கிடையாது அவங்கள்ட்ட.
ம்.
அந்த இண்டிவிஜுவலாக கொடுக்கப்பட்ட ஒரு பவர் இப்போ பறிபறி போச்சு.
ம்.
ஸோ எந்த டிசிஷன் எடுக்க முடியாது. அதனால தான் இப்போ இந்த லகரம் ஆரம்பித்து இப்போ அந்த ஜெயஸ்ரீ மேடத்தை உள்ளே உட்கார வச்சு அவங்ககிட்ட பொறுப்பை கொடுத்து நல்லா பண்ணும்போது அகரம் எவ்வளோ உயர்வாக கொண்டு வந்தாங்களோ இந்த இந்த லகரத்தையும் நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபுல் எஃபோர்ட் போட்டு இப்போ பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அதில் ஒர்க் பண்ண ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே வந்து சம்பளமும் ஏற்ற கிடையாது பல வருடங்களாக.
ம்.
ஸோ என்ன கொடுக்கப்பட்டதோ அதுக்குள்ளேயே இருக்குது, அவர்களுக்குள்ள மரியாதையும் இல்லை. சில பேரை வந்து கூட வெளில போயிட்டாங்க.
ம்.
ஸோ அது இப்போ ஒரு சூர்யாவுக்கு இதுதான் இப்போ தெரிய வருது. ஏன்னா அவர் இருக்கிற பிஸி ஷெடியூலில் கண்டுக்கவே இல்லை.
ம், ம்.
ரெண்டாவது இந்த அவர் சென்னையில் மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டாங்க வேறு, அப்பப்போ தான் சென்னைக்கு வர்றாரு.
மும்பைல இருக்காரு.
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் டூ டியில் வந்து சூர்யாவோ ஜோதியாவும் தான் ஒன்றா ஆரம்பித்த கம்பெனி அது.
ம், ம்.
இப்போ அது வேணான்னு க்ளோஸ் பண்ணிட்டு தான் சரி நம்ம இதை ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லி இந்த லேபர்ஸுக்கும் இப்போ கிட்ட ஒரு இருபது இருபது பேர் வரைக்கும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
அவங்களுக்கு எல்லாமே வந்து அவங்களுடைய கேட்டகரிக்கு தகுந்தது மாதிரி அந்த எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணன்றத மாதிரி வச்சு ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் அதிகப்படுத்தியிருக்காரு.
Okay, okay.
அதிகப்படுத்தி அவங்க எதிர்பார்க்கவே இல்லை இந்த இது. இப்போ தான் சூர்யா சாரே வந்து எங்களுக்கு நமக்கு ஒரு ஒரு நல்ல வெளிச்சம் கட்டியிருக்காரு அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க.
ம். ம். ம், ம்.
இப்போ இது வரைக்கும் ஒரு இருட்டுக்குள்ள இருந்தது மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாங்க அவங்க. ஒரு ஃப்ரீடம் இல்லை, ஒரு பேச்சுரிமை இல்லை, ஒரு சம்பள உயர்வு இல்லை, உழைக்கிற நேரத்துக்கு ஒன்றுமே இல்லை, பலன் இப்போ தான் அதுக்குள்ள பலன்கள் கிடச்சிருக்கு அப்படின்னா.
ம்.
இப்போது இந்த லகரம் ப்ரொடக்ஷன் ஹவுஸு சூர்யாவுடைய நேரடி பார்வையில், ஜோதி அவருடைய நேரடி பார்வையில் தான் இயங்க போகுது. அது ஜெயஸ்ரீ மேடம் பொறுப்பாக இருந்து பார்த்துக்கிறேன். லேபர்ஸுக்கும் சம்பளம்லாம் உயர்த்தப்பட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ அதன் மூலமாக இப்போ வந்து படம் ரெண்டு படம் ஆரம்பிச்சிருக்கார் சூர்யா.
அதே மாதிரி வந்து இப்போ டூ டி வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, வேற ஒரு நிறுவனம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அடுத்தடுத்த படங்கள் வந்து அவர் அந்த லகரத்தை தான் பண்ண போறாரா, இல்லை வந்து வெளி கம்பெனி? ஏன்னா சூர்யா மேல இருக்க இன்னொரு குற்றச்சாட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனிஸ்க்கு மட்டும்தான் பண்றீங்க அப்படின்னு, ஸ்டுடியோ கிரீனா இருக்கட்டும், இல்லை எஸ் ஆர் பிரபுவா இருக்கட்டும், ஒரு ஒரு இது கூட நீங்க வந்து பண்றீங்க அப்படின்ற குற்றச்சாட்டு சூர்யா மேலேயுமே இருக்கு, கார்த்தி மேலேயுமே இருக்கு. அஹ் அதை ஏன் சார் அதுல இருந்து வர வெளியே வரமாட்டுறாங்க?
இல்லை, இனிமேல் வருவான்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஒரு ப்ரொடியூசருடைய வழி இப்போ தான் தெரிஞ்சிருக்கும் சூர்யா அவர்களுக்கு.
ம்.
தன்னுடைய ஓன் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நடந்த ஒரு அந்த முறைகேடு, இவ்வளோ விஷயங்கள், இதற்கு மேலே ஒரு ப்ரொடியூசர் எத்தனை பேரை வச்சு வேலை வாங்குறாரு, அதில் எவ்வளோ விஷயங்கள் தில்லுமுள்ளுகள் நடக்குது, எவ்வளோ பணங்கள் பறிப்போது, தயாரிப்பாளர், இதெல்லாம் தாண்டி தான் ஒரு ஒரு படத்தை தயார் தயாரிக்கிற விஷயமே இப்போ சூர்யாவுக்கு தெரிய வந்திருக்கும்.
ம்.
இப்போ தான் தயாரிப்போட வழி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
ம்.
இனிமேற்பட்டு வெளி கம்பெனி நிறையா பண்ணுவான்னு எதிர்பார்க்குறேன். அதில் அதில் இப்போ அந்த ட்ரீம் வாரியரும் அண்டு ஸ்டுடியோ க்ரீனுமே பார்த்தீங்க அப்படின்னா உறவினர்கள் தான்.
ம். ம். ம்.
சூர்யாவுக்கும் கார்த்திக்குமே ரெண்டு ப்ரொடக்ஷன்ஸ் தான் நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வெளி கம்பெனிக்கு இனிமேல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த அடி வந்து எல்லா தயாரிப்பும் விழுந்த அடி தான்.
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி தான் ஒரு படத்தை தயாரிக்கணும். ஸோ இப்போ அதனால் இனிமேல் வெளி கம்பெனிக்கு சூர்யா அவர் பண்ணுவார். சூர்யாவும் கார்த்தி ரெண்டு பேரையும் பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த ஒரு குற்றச்சாட்டு அவங்க மேலே வந்து இருந்துச்சு. ஸ்டுடியோக்கு இப்போ வாவாத்தியார் படமே வந்து சில ஃபினான்ஷியல் இஷ்யூனால சரியான நேரத்தில் ரிலீஸ் பண்ண முடியல. கங்குவா வேற ஃப்ளாப்பு. இப்போ சூர்யா பொறுத்த வரைக்கும் அவருடைய பெரும்பாலான படங்கள் வந்து தோல்வி அடையத்தை நம்மளால பார்க்க முடியாது. அதுக்கு வந்து இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸும் மிக முக்கிய காரணம். ஒரு குறிப்பிட்ட இயக்குநர்களை மட்டும்தான் வந்து சூர்யா சந்திக்கிறதுக்கே அலோவ் பண்றாங்க, ஒரு மாஃபியா மாதிரி செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார். அது உண்மையா?
இல்லை, இருந்தது இருந்தது. ஏன்னா கதைகள் சூர்யாவுக்கு கார்த்தி நேரடியாகவே கதை சொல்ல முடியல.
ம், ம்.
இவர்களாம் தாண்டி போய் அவர்கிட்ட கதை சொல்லணும். அது ஃபஸ்ட்டு இவங்ககிட்ட எல்லாம் சொல்லணும்.
ம்.
அந்த கதை கேட்குற டிபார்ட்மெண்ட் ஸ்ரீ ஆக்டர் ஸ்ரீ கூட உள்ளே இருந்தார் அவர்.
ம், ம்.
இவங்ககிட்டலாம் கதை சொல்லி அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கதை சொல்லி அது பிடிச்சிருந்ததுனா தான் சூர்யா கார்த்திக் போகும்.
சரி.
பிடிக்கலன்னா இங்கே ஃபில்டர் ஆயிரும். நீங்கள் சூர்யா கார்த்திகை பார்க்கவே முடியாது.
ம்.
அப்படியே மீறி நீங்கள் வந்து எங்கேயாவது ஷூட்டிங்கில் இருந்து பார்த்தா கூட நேராக இவங்களை போய் பாருங்கன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
திரும்பி நீங்கள் சவுத்தில் அடித்த பந்து மாதிரி திரும்பி இவங்ககிட்ட தான் வரணும்.
தெரியுங்க. ஆ.
இப்போ நம்மளை மீறி சூர்யா நீ பார்த்து வந்துட்டே அப்படின்னா டோட்டலாக ரிஜெக்டட் இவங்க.
ம்.
இதற்கு பயந்தே சூர்யாவை கார்த்திக் நேரடியாக பார்க்காத பல இயக்குநர்கள் இருக்காங்க. இவர்கள் மூலம் தான் போகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கும்போது நல்ல கதைகள் இதனால தான் மிஸ் ஆனது காரணமே.
ம்.
உங்களுக்கு நிறைய நல்ல படங்கள் சூர்யா வந்து கொடுக்காத காரணமே தான். கார்த்திக்காக அப்பப்போ எது ஒன்று பண்ணி தப்பிச்சுக்கிறாரு.
ம்.
சூர்யாவில் தொடர்ந்து எல்லாமே தோல்வி படம் தான். ரெட்ரோ தவிர, அதுவும் ஆவரேஜ் இட்டு தானே தவிர தொடர்ந்து தோல்வி பல வருடங்களாக தோல்வி படம் கொடுத்துட்ருக்காரு.
யாரு?
ஸோ அதெல்லாம் இதெல்லாம் ஒரு காரணம். நீங்கள் கதை ஏங்க நடிக்கிறது ஹீரோங்க, ஒரு இயக்குனர் கதை உருவானா ஹீரோ தாங்க கதையை கேட்கணும்.
ம்.
அப்போ தான் அது வந்து இன்புட் என்னன்னு தெரிய வரும் நமக்கு. அதை இல்லைன்னா தெரியாது. இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அவர் சொல்லும் போது இவர் சொன்னது மாதிரியே சொல்லுவார் அவர்.
ம்.
இருக்கு.
நிறைய லாஜிக் மிஸ்டேக்கோட சொல்லுவார். அப்போ இதுதான் கதையா, ஒன்றுமே இல்லையே அப்படிம்பாங்க.
ம்.
ஒரு இயக்குனர் அந்த வலியோட சொல்லுவாருங்க. இங்கே அடி வயிற்றுலேருந்து அந்த கதை வரும் அவர்கிட்ட இருந்து.
ம், ம்.
அப்போ தான் அந்த ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. இவர் சொல்லும்போது வந்தாங்க போனாங்க நின்னாங்கன்றவாங்க. அந்த வந்தாங்க போனாங்க நின்னாங்கிற வார்த்தையே ஒரு இயக்குனர் சொல்லும்போது அதில் வந்து வந்து ஃபுல் அழுத்தம் இருக்கும் உங்களுக்கு.
வேற ம்.
அதை அப்போ பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
பட் அதுக்கு வாய்ப்பு இல்லையே இயக்குநர்களுக்கு, அந்த வாய்ப்பு அவர்கள் கொடுக்கலையே.
ம்.
பட் அதனால தான் நிறைய சரிவுகளை சந்திச்சாங்க, தொடர்ந்து தோல்விகள்.
ம்.
ஸோ கங்குவா கூட மிகப்பெரிய ஃப்ளாப் காரணம் சூர்யா அவர்கள் மட்டும்தானே.
ம்.
நல்லா ரெண்டு கதையை செலக்ட் பண்ணாங்க. சிறுத்தேவ் சொல்கிறாரு, ஞானவேல் சார் சொல்கிறாங்க, நூறு கோடிக்கு மேலே நீங்கள் பட்ஜெட்டில் தான் படம் பண்ணுறாங்க, வேறு வழியே இல்லை, நூறு கோடிக்கு மேலே பட்ஜெட்டை போட்டு தயாரிக்கிறார், மிகப்பெரிய தோல்வியை சந்திருக்கிறார், மிகப்பெரிய கடனாளி ஆகிறாரு.
ம்.
அதனால தான் அவர் வாங்கின பத்து கோடி ரூபாய் கடனுக்கு பதினொன்றரை கோடி வட்டி போட்டு இருபத்தொன்றரை கோடி ரூபா செட்டில்மெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுறாரு.
ம்.
அதை கொடுக்க முடியல. வாவித்தியார் படம் பேன், ஸோ ரிலீஸ் ஆக முடியல.
ம்.
பன்னெண்டாவது ரிலீஸ் ஆக வேண்டிய படம் இந்த வருஷம் ஆகாது.
வாய்ப்பில்ல.
இப்போ next year twenty twenty six தான் ரிலீஸ் ஆகும். அது எப்போன்னு வேறு தெரியாது.
ம்.
அந்த பணத்தை சூர்யாவது கார்த்திகாவது இருபத்தொன்றரை கோடி தானே, சரி கொடுப்போம், கொடுத்து வேணாம்னா அடுத்த படம் பண்ணும்போது எடுத்துக்குவோம் செய்வோம்னு திரும்பி காப்பாற்றி தயாரிப்பாளர் கூட்டு வந்தால் பரவாயில்ல.
ம்.
இப்போ ஞானவேல் அவ்வளோ பெரிய தயாரிப்பாளர் பல கோடியில் கடன் வாங்கிட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறார்.
ம். ம்.
வாவாத்தியார்லையும் இருக்கிற பணத்தை பூரா கடனை வாங்கி போட்டார். மேற்கொண்டு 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 கடனை வாங்கி போட்டிங்கன்னா அவருடைய நிலைமை என்ன ஆகுறது?
ம்.
ஒரு தயாரிப்பாளருடைய கஷ்டம் வந்து அது உயிர் போய் உயிர் உயிர் வர்ற கஷ்டம்ங்க.
ம், ம்.
ஸோ மறுபடியும் மாரி அவங்க ஒரு படத்தை எடுத்து முடிச்சு ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளாட்டி அவ்வளோ வழிகள் இருக்குது. இதை வந்து ஒரு இயக்குனர் புரிஞ்சுக்கணும், ஒரு நடிகர் புரிஞ்சுக்கணும். யாருமே தயாரிப்பாளர் வழி வந்து யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. வாத்தியார் படமெல்லாம் பார்த்தீங்கன்னா டைரக்டர் நலன் நலன் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் கொடுத்தாங்க.
நலன் குமாரசாமி. ம்.
டயத்துக்கு ஷூட்டிங் வரல, ஷூட்டிங் பண்ணலை, குறிப்பிட்ட டேஸ்க்குள்ளே முடிக்க வேண்டியது முடிக்கல, கார்த்திக் டேட்டு வேஸ்ட் ஆகிட்டே போகுது. கூட இருபது நாள் கேட்குறாரு, கார்த்திக் முடியான்ட்டார்.
ம்.
ஞானவேல் போய் கெஞ்சி கூத்தாடி கடைசியாக கொடு கார்த்திக்னு கேட்டு இருபது நாள் வாங்கிட்டு வந்து கொடுத்து தான் திரும்பி அரைகுறையாக படத்தை முடிச்சிருக்காங்க.
ம்.
படம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஃபுல் இன்வால்மெண்ட்டோட பண்ணுற படங்களே இதை தப்பிக்க மாட்டேங்குது. நீ இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அரைகுறையாக பண்ணீங்கன்னா என்ன தெரியும் உங்களுக்கு? அப்படியே எடுத்து வச்சிருக்காரு நலன். ஸோ ஒரு இயக்குனர் வந்து அப்படி இருந்தால் எப்படி பண்ண முடியும்? தயாரிப்பாளர் எப்படி பண்ண முடியும்? தயாரிப்பாளர் டைரக்ட் பண்ணால் பரவாயில்ல, ஒரு டைரக்டர் நம்பி தராங்க, ஒரு ஹீரோ நம்பி படம் எடுக்கிறாங்க போது அவரை வாழ வைக்க வேண்டாமா?
ம், ம்.
அதனால தான் சூர்யா வந்து இப்போ தயாரிப்பாளரோட வழி என்னன்னு தெரிஞ்சதுனால தான் டூ டி கம்பெனிகளை தெரிஞ்சதுனால இப்போ லகரம் ஆரம்பிச்சிருக்காரு. இனிமேல் அவருடைய இந்த கவனம் வந்து கண்டிப்பாக அது அது இதுக்குள்ளே தான் இருக்கும். இனிமேல் வெளிப்படங்களுடைய தயாரிப்பாளர்களும் வழிகளை புரிஞ்சுக்குவான்னு தான் நான் நினைக்கிறேன். நான்
நான் ஒரு காலத்துல வந்து விஜய், அஜித், சூர்யா அப்படின்னு வந்து பேசப்பட்ட அந்த இது வந்து இப்போ வந்து சிவகார்த்திகேயன், தனுஷ் அதற்கு பிறகு தான் வந்து சூர்யா அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இதுக்கு இவர்களும் மிக முக்கிய காரணம் அப்படின்னு சூர்யா ஃபேன்ஸே வந்து சொல்றது நம்மளால கேட்க முடியுது சார். அதனால தான் இந்த ஒரு கேள்வியை நான் கேட்டேன்.
இல்லை கண்டிப்பாங்க. அன்னைக்கெல்லாம் சூர்யா விஜய் அஜித் ஈக்குவலாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்ததுங்க.
ம்.
ஸோ ஏன் இப்போ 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 இந்த பிரேக்குக்கு என்ன காரணம் உங்களுக்கு?
ம்.
சூர்யாவே தானே காரணம். இப்போ இப்போ என்னென்னா இப்போ அந்த விஜய் அஜித் இடத்துக்கு சிவகார்த்திகேயன் போகிறார்.
சிவகார்த்திகேயன் சிம்பு கிட்டத்தட்ட உள்ளே போகிறாங்க. விஜய் இடத்துக்கு யார் போகிறன்ற அந்த காம்படிஷன் இருக்குது. எஸ்கேபி உட்கார போகிறாரா, தனுஷ் உட்கார போகிறாரா, சிம்பு உட்கார போகிறாரா, அஜித்துக்கு வந்து எதிரில் யார் உட்கார போகிறாங்க, இல்லை அந்த இடம் அப்படியே காலியாகவே தான் இருக்குமா, திரும்பி விஜய் இடம் யாரும் போக முடியாதான்னு பேசிகிட்டு இருக்கும்போது சூர்யா அந்த லிஸ்ட்ல இருந்தே இதை தனியாக ஒதுக்கப்பட்டது மாதிரி ஆகிட்டார் உங்களுக்கு. இப்போ அடுத்த கேட்டகரிக்குள்ளே போகிறாரு. நல்ல சிறந்த நடிகர், சிறந்த ஆளுங்க அவர், நல்ல மனிதர் தான் அவர். பட் சில நேரங்களில் சில தவறான முடிவுகள் டிசிஷன் எடுக்கும்போது தான் அங்கே வந்து அவங்களுடைய மார்க்கெட் சரிவு ஏற்படுது. அது அப்படி தான் நான் சூர்யாவை நான் பார்க்குறேன். ஆனால் இதற்கு பிறகு இப்போ லகரத்தில் கூட பாருங்கள், தமிழ் இயக்குனர் மேலே அவர் நம்பிக்கை வைக்கல அவர்.
அந்த ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு சார். தொடர்ந்து வெளிமொழி இயக்குநர்களுக்கு வாய்ப்பு குடுக்குறாரு அப்படின்னு.
எஸ், இப்போ தெலுங்குலேயும் இந்த மலையாள இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு லகரத்தில். ஏன் தமிழ் இயக்குனர் கொடுக்கல? தமிழ் படம் தான் அறிமுகப்படுத்திச்சு, சிறந்த தமிழ் இயக்குனர் இருக்காங்க. ஆனால் இப்போ கதை சரக்கு அவர்கிட்ட இல்லைன்னு முடிவு பண்ணுறாரு. நீ மலையாளத்தில் வந்து யதார்த்தமான ஒரு படத்தை நம்ம பார்க்கலாம்
சார் இங்கேயும் அந்த மாரி இயக்குனர் இருக்காங்க சார். நெறைய வெற்றி படங்கள் குடுத்துருக்காங்கல்ல சார்.
இருக்கு இருக்காங்க. பட் சரியான முறையில் இல்லையே, அப்ரோச் இல்லையே அவங்கக்கிட்ட.
ம்.
சூர்யா போய் பார்க்க முடியல. இப்போ நீங்கள் பார்த்து கதை நேரடியாக கேட்டால் தானே தெரிய வரும் உங்களுக்கு.
ம், ம்.
பட் இனிமேல் கேட்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இவர் இப்போ இவர் ஸ்டாண்ட் பையாக நிற்கிறதுக்கு இப்போ அவருக்கு ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு பில்லர் தேவைப்படுது சாஞ்சிக்கிறதுக்கு. அந்த பில்லர் தமிழ் ஃபீல்டில் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறாரு. அதான் மலையாள ஜீத் மாதவன்ட்ட போயிருக்காரு. இப்போ அந்த படம் இப்போ போயிட்டு ப்ரோமோ ஷூட் பண்ணிட்டாங்க. ஷூட் போது நல்ல கதையும் சொல்ல படம் உங்களுக்கு. அவர் ஏற்கனவே மூணு படம் சூப்பர் டூப்பர் படம் கொடுத்தவர் மலையாளத்தில்.
ம், ம்.
இந்த பக்கம் வெங்கி அட்லூரி அவர் மிக சிறந்த படம் கொடுத்து லக்கி பாஸ்கர்லாம் மிரட்டியிருப்பார் உங்களுக்கு.
லக்கி பாஸ்கர். ம்.
ஸோ அப்போ சூர்யாங்கிற அந்த பரிமாணம் வேறொரு தோற்றத்தில் நம்ம வந்து கிடைக்கும்னு அவரும் நம்புகிறார் வெளி இயக்குநர்கள்ட்ட. அதனால தான் நீங்கள் அதர் லாங்குவேஜுக்கு போயிருக்காரு. இப்போ அது ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லா இயக்குநர்களுமே சிறந்த இயக்குநர்கள் தான். எல்லா லாங்குவேஜும் எல்லாம் எல்லாமே இந்திய இயக்குநர்கள் தானே, அது ஒன்றும் தவறு இல்லை.
ம்.
ஆனால் தமிழ் இயக்குநர்கள் ஏன் அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான். இப்போ சிறந்த கதை உங்களால் பண்ண முடியலையா? ஏங்க, கூலின்ற ஒரு படம் Sun Pictures network, Rajinikanth hero, star cast என்னங்க, அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சோபின் சாகர், இந்த பக்கம் பூஜா ஹெக்டே, இந்த பக்கம் ஸ்ருதிஹாசன், மியூசிக் அனிருத், இவ்வளோ காம்பினேஷன் கிடச்சி நீங்கள் படம் கதையை கொட்டை விட்டார்லங்க லோகேஷ். அது கதையாங்க, ரஜினி சார் கேட்ட கதையாங்க முதல்ல. அது உண்மையில் நம்பிக்கையின் பேரில் தானே ரஜினி சார் ஒன்லைனை கேட்டு ஓகே பண்ணார்.
ம்.
அந்த படம் ஐநூற்றம்பது கோடி தொட்டுச்சு, படம் ஓடிச்சு அப்படின்னா ரஜினிகாந்துக்கு மட்டும்தானே ஓடிச்சு.
ம்.
இப்போ நீ கதையை அவ்வளோ ஓட்ட கதையை வச்சுருந்தா இப்படி லாஜிக், ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக். இந்த ஒரு படத்தினுடைய தோல்வி லோகேஷனுடைய மார்க்கெட்டே சரி பண்ணுச்சுல. அடுத்து கைதி டூ கூட இப்போ வாய்ப்பு இல்லை அவருக்கு, பெரிய ட்ராப் அது.
அதன் பிறகு ஆமா. அதுவும் டிராப் பண்ற மாரியான நியூஸ்.
அந்த படம் அது சொல்ல முடியும் சொல்ல முடியாது. நம்ம கார்த்திகை டைரக்ட் பண்ண ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அவர், சரியா?
ம், ம், ம்.
இப்போ அடுத்த படமே நீங்கள் பண்ண முடியல. அமீர் கான் இந்த இரும்பு கை மாய பண்ணுறதுக்கு அது ட்ராப் பண்ணுறது மாதிரி போகுது. இப்போ தெலுங்குல அல்லு அர்ஜுனா கிட்டே மகேஷ் டீம் இப்போ படம் பண்ணுவான்னு கெஞ்சிட்டு இருக்கீங்க.
நீங்கள் நல்ல கதையை கொடுத்தா உங்களுக்கு இங்கேயே ரெட் கார்பெட் போட்டு சேர் போட்டில் உட்கார வைப்பாங்க. ஸோ அந்த கதை பண்ணுற அளவுக்கு ஒரு கற்பனை திறன் இங்கே கம்மியாயிடுச்சா? அதனால தான் சூர்யா வெளியே கிணட்ட போனாரா?
சார் அப்படி நம்ம இயக்குநர்கள் மட்டும் குற்றம் சாட்ட முடியாது சார். அந்த கதையை ஓகே பண்ணி அவங்க பவுன் ஸ்கிரிப்ட்லாம் படிச்சு தான் சார் ஒரு ஹீரோ அதை செலக்ட் பண்ணுறாங்க.
பவுண்ட் ஸ்கிரிப்ட் யாருங்க தர்றா? நீங்கள் மலையாளத்துலங்க தர்றாங்க உங்களுக்கு.
தமிழ் சினிமா யாரும்
தமிழ் சில பவுண்டட் யார் தர்றா உங்களுக்கு?
வெறும் ஒன்லைன் வச்சு எப்படி சார் வந்து போகிறாங்க?
லைன் சொல்கிறாங்க, கதையை சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு நாலு படம் ஹிட்டு கொடுத்துட்டீங்க, ஆனால் நம்பிக்கை வைக்கிறாங்க.
ம். ஓகே.
நீங்கள் இங்கே இயக்குனர் சொல்கிற கதை வந்து ஒன்லைன் சொன்னதுக்கு பிறகு ஒரு அறுபது சீன் நீங்கள் கதையை சொல்கிறீங்கன்னா அறுபது லைன் வந்து ஒரு லைனை சொல்லிடுறீங்க.
ம்.
நீ அதுக்குள்ளே எடுக்க போகும்போது கதையை மாற்றிடுறீங்களே. நீங்கள் கூலியில் ஸ்ருதிஹாசன் வந்து ட்ரெயின் ஓட்டுற ஷாட்டை வச்சிங்களே, அவங்க ட்ரெயின் ஓட்ட தெரியுமா? அந்த சேரில் உட்காந்து சாகிறது வந்து ஹீரோக்கே தெரியாதுன்றீங்க, ஸ்ருதிஹாசனுக்கு தெரியாதுன்றீங்க.
ம். ம்.
யாரோ ஒரு வில்லி கேரக்டர் வந்து அதை வந்து ஃபயர் பண்ணுது அந்த சேரில் உட்காந்து.
ம். ம்.
அது எப்படி முடியும் உங்களுக்கு? எவ்வளோ லாஜிக் மிஸ்டேக் உங்களுக்கு. அதை இது மாதிரி எத்தனை சொல்லிட்டு போகலாம் நீங்கள். பவுண்டட் ஸ்கிரிப்ட் நீங்கள் இனிமேல் வந்து ஹீரோக்கள் பவுண்டட் ஸ்கிரிப்ட் கேட்பாங்க. ஒன் செவன்ட்டி த்ரீ படமே ரஜினி சார் வந்து ஃபுல் கதை வேணுட்டார், ஒன்லைன் எனக்கு தேவையில்லைன்ட்டார்.
ம்.
ஃபுல் பவுண்டட் ஸ்கிரிப்டை கொடுங்க, நான் படித்து பார்க்கணும், அப்புறம் கமல்கிட்ட கொடுப்பேன், படித்து பார்க்கணும், ஓகேனா தான் படம் பண்ணுவேன்ட்டார்.
ம்.
அதனால தான் படம் இது வரைக்கும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்காம உங்களுக்கு தள்ளி போயிட்டே இருக்கு உங்களுக்கு. இல்லை டுவெல்த் அன்றைக்கி அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கும், ஒன் செவன்ட்டி த்ரீ வந்திருக்கோம். ராம்குமார் பாலகிருஷ்ணன் லைன் சொல்லிட்டார், அது பிடிச்சிருக்கு.
பவுண்டட் ஸ்கிரிப்டா கேட்டாங்க.
ஆனால் பவுண்டட் வேணுட்டாங்க. பவுண்டடில் தான் உங்களுக்கு தெரிய வரும்.
ம். ம்.
இப்போ என்ன இப்போ கண்டிஷன் வரும்னா, பவுண்டட் ஸ்கிரிப்ட் பக்காவாக ரெடி பண்ணிக்கோங்க. எவ்வளோ டே ஷூட்டிங், என்ன பட்ஜெட், நீங்கள் பவுண்டரில் இருக்கிற சீன் மட்டும்தான் எடுக்கணும், அதான் ஃபைனல் அவுட்புட்.
ம்.
இதுக்கு பிறகு நீங்கள் எட்டாவது சீனை வந்து மாற்றி வேறு எட்டாவது சீன் எடுப்போம்னு சொல்லி பிரம்மாண்டத்தை காமிச்சிங்க அப்படின்னா கதைக்கு மாறிடும் உங்களுக்கு. அப்படி தான் நாங்கள் கேம் சேஞ்சர்லாம் உங்களுக்கு ஃப்ளாப் பண்ணது காரணம் என்ன? உங்களுக்கு வேறு வேறு அவங்க ஜோனலில் கொண்டு போனதானே. இல்லை பவுண்டட் ஸ்கிரிப்ட் இனிமேல் மலையாள இண்டஸ்ட்ரி மாதிரி பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுத்து அதை ஒரு வாரம் டைம் எடுத்து அவங்க ஃபுல்லாக படித்து பார்த்து ஒரு ஒரு படம் விஷுவலேஷனாக நீங்கள் கொண்டு போகணும். அங்கே படிக்கும்போதே அவங்க விஷுவலாக உங்களுடைய இந்த படம் கண்ணுக்கு தெரியணும் ஹீரோவுக்கு. அப்படின்னா மட்டும்தான் இனிமேல் இந்த இயக்குநர்களுக்கு வந்து வாய்ப்பு வரும்னு நான் நினைக்கிறேன். நம்பிக்கை பூரா உடைச்சிட்டாங்க. அதனால தான் லகரம் ஆரம்பித்த ஃபஸ்ட்டு பேனரில் வந்து மலையாள டேரக்டருக்கு போயிட்டார் சூர்யா, தெலுங்கு டேரக்டர் மலையாள டேரக்டருக்கு போயிட்டார். அதான காரணம்.
சார் இப்போ சமீப காலமாக பெரிய ஹீரோஸோட மேனேஜர்கள் மாற்றப்படுறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ரவி மோகனா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், இப்போ அடுத்து தனுஷ்கும் அந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்குது. ஏன் சார், எதனால இந்த ஒரு மாற்றம்? ஏன்னா விஜய் அவர்கள் அதை பண்ணியிருக்காரு, தொடர்ந்து நிறைய ஹீரோஸும் அதை வந்து பண்றாங்க. என்ன ரீசன் சார் அது?
இல்லை அதுதான் இப்போ சூர்யாவுடைய ப டூ டியில் இருந்த ஒரு நம்பிக்கை தான். எல்லாமே மேனேஜர்ஸ் தான் டோட்டலாக எல்லாமே பார்ப்பாங்க. பட் அவங்களுடைய உழைப்பு கடுமையான உழைப்பு, அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எவ்வளோ உழைக்கிறாங்க, கால் ஷீட் பார்க்குறது அவங்க தான், பேமெண்ட் பேசுகிறது அதுதான், பேமெண்ட்டை வாங்கிட்டு வர்றது அவங்க எல்லாமே பார்ப்பாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. சில நேரங்களில் சில ஹீரோக்களுக்கு வந்து ஏதாவது சேஞ்சஸ் தேவைப்படுறது மாதிரி ஒரு ஒரு மாதிரி இந்த மாற்றம் தேவைப்படுது.
அப்போது அந்த மாற்றத்துக்கு வந்து அந்த ஹீரோவை வந்து உந்துதல் படுத்துகிறாங்க. இது வேணாம், இவங்க இருந்தால் இதாக்கும். இப்போ நீங்கள் வந்து ரவிமோகன் இருந்த வரைக்கும் ஒரு மேனேஜரை வச்சுருந்தார், ஆர்த்தி அவங்களோட இருந்த வரைக்கும்.
ம், ம்.
இப்போ ரவிமோகன் எங்கே இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
போனதுக்கு அப்புறம் இந்த மேனேஜர் இருந்தால் அதை இவரே இருந்தாருன்னா இப்போ ரவிமோகனுடைய விஷயங்கள் பூரா இவருக்கு தெரியும்
ம்.
அப்படின்னு சொல்லி அவங்க வேணான்னு சொல்லி தூக்குறீங்க. இப்போ புதுசாக வைக்கிறவங்க யார் வைப்பீங்க? அது மாதிரி விஷால் இப்போ மேனேஜர் ஒன்று அனுப்பிச்சி விட்டாங்க.
ம், ம்.
ஸோ தொடர்ந்து நடக்குது. இப்போ இப்போது மூணாவதாக பார்த்தீங்கன்னா தனுஷ் அவருடைய மேனேஜர் ஸ்ரேயாஸ்.
ம்.
இப்போ தனுஷ் மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்துக்கிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தோன்னா பூ மாதிரி ஒரு டிவி ஆர்டிஸ்ட்டு தனுஷ் கூப்பிட்டாங்க வச்சாங்க, வரமாட்டேங்குது மேனேஜர் கேட்குறாருன்னு சொல்கிறீங்க.
ம், ம்.
அப்போ இது எதை நோக்கி போகுது? இப்போ ஹீரோகளுக்கு தெரியாமல் ஒரு விஷயம் நடக்குதா, தெரிஞ்சே நடக்குதா அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குல்ல. இப்போ ஸ்ரேயாஸ் நினச்சிருந்தாருன்னா நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம்ல, அது எதுவுமே இல்லைன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம்.
ம், ம்.
பட் அது அப்படியே வந்து பலூனில் வச்சு காற்று மாதிரி புஷ்வான மாதிரி ஆகிப்போச்சு உங்களுக்கு.
ம், ம்.
இல்லையா? அது மாற்றம் வந்து வருது அப்படின்னா அது என்ன காரணம்ங்கிறது வந்து அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். பட் இவருடைய உழைப்பு கடுமையாக தான் இருக்குது. டூ டியினுடைய இந்த மேனேஜ்மெண்ட்டை ஃபுல்லாக தூக்கிட்டு லகரத்தை ஆரம்பித்தது காரணம் வந்து அவருடைய ஆக்டிவிட்டி சரியில்லைனால தான். மற்றவர் வெளில அனுப்பிச்சாங்க, சூர்யா வெளியில் அனுப்பலை. ஏன்னா தன்னுடைய நட்பு வட்டாரத்துக்குள்ளே இருக்கார், நம்பிக்கை வச்சோம், அவர் தான் நம்ம வந்து இந்த நம்பிக்கை துரோகம் பண்ணி நம்ம வந்து எடுக்க வேணாம்னு சொல்லி ஜோதி அவர் கூட வேண்டாம், உங்களுடைய நட்பு இருக்கட்டும், அவர் பாட்டு ஒரு போஸ்ட்டை கொடுத்து வைங்க, தப்பு இல்லை.
பவர் மட்டும் எடுத்துக்கிட்டாரு. ம். ம்.
ஜோதி அவர்களும் ப்ரெஷர் கொடுத்தாங்க.
ம்.
ஜோதி அவர்கள்லாம் அவரோட கூட இருக்கிற தொழில் அவ்வளோ அவ்வளோ மதி மரியாதையை கூட நடத்துகிறவங்க அவங்க. அது அதனால தான் சில வந்து ஆக்டர்ஸுடைய மற்ற மாற்றங்கள் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க.
நன்றி சார். பல தகவல்கள் தெரிவிச்சீங்க. நன்றி சார்.
நன்றி.